நாடாளுமன்றத்திற்கு வராத பிரதமர் மோடி தேர்தலுக்காக தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகளுக்கெல்லாம் வருவதாக திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா தெரிவித்துள்ளார். விருதுநகர் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூரை ஆதரித்து திருச்சி சிவா சிவகாசியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது பேசிய அவர், கடந்த முறை விருதுநகரில் வெற்றி பெற்ற மாணிக்கம் தாகூர் நாடாளுமன்றத்தில் சிறப்பாக செயல்பட்டவர் என்றும் காங்கிரஸ் கட்சியின் கொறடாவாக திறம்பட பணியாற்றியவர் என்றும் கூறினார். நாடாளுமன்றத்திற்கு கூட வராத பிரதமர் மோடி தற்பொழுது வாக்கு கேட்பதற்காக தமிழகத்தின் மூலை முடுக்குகளுக்கெல்லாம் வருவதாக கூறினார். நலிந்திருக்கும் நாட்டை தூக்கி நிறுத்த இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்வதாகவும் திருச்சி சிவா தெரிவித்தார்.
நேரு பெருமானும் இன்றைக்கு நாம் நினைவு கூறுகிறோமே அண்ணல் அம்பேத்கர் ரெண்டு பேரும் சொன்னது என்ன தெரியுமா? எந்த ஏழை தருகிற வரிப்பணத்தை கொண்டு இந்த அரசாங்கம் நடக்கிறதோ அந்த ஏழையின் வீட்டு வாசலில் நீயும் நானும் ஓட்டு கேட்பதற்காகவாவது போய் நின்றாக வேண்டும் என்று சொல்லி கொண்டு வந்தார். அதான் இப்ப 18 வயசு வர்றோம்ல, இப்போ நாங்க மட்டுமா வர்றோம்? ஐயா மோடி 9வது தடவை வர்றாரு. வானத்தை விட்டு இறங்காதவர், இந்தியா பக்கம் எப்பவாவது வந்தவர், பாராளுமன்றத்துக்கே வராதவர், தமிழ்நாட்டுல மூளை முடுக்கெல்லாம் வராருனாக்க அம்மா தாயே உங்க கையில இருக்கிற ஓட்டு, தோழர்களே உங்க கையில இருக்கிற ஓட்டு, தயவு செஞ்சு அந்த ஓட்டு கையில இருக்கிற வாக்கோட மரியாதையை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. நீங்க யாரும் சாதாரணமானவங்க இல்லை, நீங்க யாரும் யாரையும் விட தாழ்ந்தவர்கள் இல்லை. ஆனால் அனுபவம் உங்களுக்கு உணர்த்தி இருக்கு.